அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க மற்றவங்க சொத்தினை அபகரிக்கணும்னு நினைக்கிறதும் நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதிர்ஷ்டம் என்பது வேறு. ஆமாங்க, அடுத்தவங்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காம நமக்கு எதிர்பாராத விதமாக வந்து கிடைப்பது தான் இந்த லாட்ரி, புதையல், ஜாக்பாட் யோகம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் அதிசயம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கத்தாங்க செய்யும். அப்படிப்பட்ட விஷயம் எப்போ நடக்கும், எந்த வயதில் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவு. வாழ்க்கையில் எப்படி கஷ்டம், நஷ்டம், நோய் என்பது எதிர்பாராத விதமாக வருதோ அப்படிதாங்க இந்த அதிர்ஷ்ட யோகமும் வந்து சேரும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எப்போ இந்த அதிர்ஷ்டமானது கிடைக்கும் அப்படின்றத குறித்து பார்த்துக்கிட்டு வாரோம். இன்றைய பதிவில் விருச்சக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு லாட்ரி, புதையல், அதிர்ஷ்ட யோகம் எது உங்களுக்கு கிடைக்கும், அது எப்போ கிடைக்கும், எந்த வயதில், எந்த திசை காலத்தில் கிடைக்குங்கிறத குறித்து இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களே, முதல்ல இந்த மாதிரியான விஷயத்திற்கு ஆசைப்படாதவங்க நீங்கள். ஏன்னா உழைச்சி சம்பாதிச்ச காசு பணம் தான் கையில் தங்கும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். அப்படி இருந்தாலும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும்னு இறைவன் நினைச்சா, உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கத்தாங்க செய்வார். அப்படிப்பட்ட விஷயத்துல இந்த மூன்று விஷயத்துல எது உங்களுக்கு கிடைக்கும்? First lottery. இதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரக கிரகம் புதன் தாங்க. மிதுன ராசிக்கு அதிபதி, கன்னி ராசிக்கு அதிபதி. உங்க விருச்சக ராசிக்கு 8ஆம் வீடு தாங்க இந்த மிதுன ராசி. கன்னி ராசிங்கிறது 11ஆம் வீடு. முதல்ல இந்த 11ஆம் வீடு அப்படிங்கிறதே பணபர ஸ்தானம் தாங்க. அப்ப லாட்ரி யோகம் என்பது உங்களுக்கு உண்டு. இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இது கட்டாயம் கிடைக்குங்க. ஆனா எப்ப கிடைக்கும்? திருமண வாழ்க்கைக்கு பிறகு கிடைக்குங்க. மேலும் வெளிநாடு சென்று அல்லது வெளியூர்ல வாழ்க்கை நடத்தும் போது இந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் புதன் திசை மற்றும் புதன் புத்தி இது நடக்கும்போது இந்த யோக வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா புதையல் யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒரு இடத்துக்கு பயணம் செய்யும் போது எதிர்பாராத விதமாக தங்க நகை, பணம், பொருள் உங்க கையில கிடைக்கிறதுங்க. மற்றும் poorvika sothu கிடைக்கிறது. மறைமுக வேலை தொழில் மூலமாக எதிர்பாராத லாபம் கிடைக்கிறது. பரம்பரை சொத்துக்கள்ல லாபம் கிடைக்கிறது. இதுதாங்க புதையல் யோகம். முற்காலத்துல எல்லாம் ஒரு கோயில், பொது இடம், நிலத்தடியில மறைக்கப்பட்ட பொருள், தங்க காசு இதெல்லாம் கிடைக்கிறது புதையல். ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது தாங்க புதையல் யோகம். அப்படிப்பட்ட விஷயத்தில் புதையல் யோகத்தை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் வீடு. அப்போ விருச்சக ராசிக்கு 8ஆம் வீடாக வர்றது மிதுன ராசி, அதுக்கு அதிபதி புதன் தாங்க. ஆனால் அந்த புதன் 11ஆம் வீட்டில், அதாவது கன்னி ராசியில் உச்சமடைவார், 5ஆம் வீடான மீன ராசியில் நீசமடைஞ்சிருவார். அப்போ Kathal போன்ற விவகாரத்தின் மூலமாக அல்லது பிள்ளைகள் மூலமாக இந்த விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா அது தவறுங்க. அதனால் நிறைய விரைய செலவுகள் தான் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதுக்கு உரிய வாய்ப்பு அப்படின்றது ஏராளமாக கிடைக்குங்க. புதையல் யோகம், பரம்பரை சொத்து பாக்கியம், பூர்வீக சொத்து மூலமாக லாபம், முன்னோர்களால் லாபம், கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க, உண்டுங்க. அந்த விதத்தில் ஒரு படிப்புக்காக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணீங்கன்னா அந்த விஷயங்களில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிர திசை சுக்கிர புத்தி மற்றும் புதன் திசை புதன் புத்தி இந்த காலகட்டத்திலையும், சனி திசை சனி புத்தி காலகட்டத்திலையும் இந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஜாக்பாட் யோகம். ஜாக்பாட்னா என்ன? திடீர்னு அரசியல் மூலமாக ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறது, சினிமா வாய்ப்பு மூலமாக பிரபலமாவது, லாபம் பார்க்கறது, வெளிநாட்டு வேலை, ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டில் லாபம் பார்க்கறது, ஐடி துறையில் பெரிய அளவு முன்னேற்றம் பெறுவது, அதுதாங்க ஜாக்பாட். அதை குறிப்பது 11ஆம் வீடு. விருச்சக ராசிக்கு 11ஆம் வீடு, அது கன்னி ராசி, அதுக்கு அதிபதி புதன் தாங்க. அப்போ சுற்றி சுற்றி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு புதன் என்னும் கிரகம் தான் லாட்ரி, புதையல், ஜாக்பாட் இவற்றை கொடுக்குது. அப்போ இந்த புதன் கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க. விருச்சக ராசியில் பிறந்தவங்க திருவெண்காடு சென்று புதனுக்கு வழிபாடு செய்து வர மிகப்பெரிய பொருளாதார நிலை மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நவகிரகங்களில் புதனுக்குரிய தலமே இந்த திருவெண்காடு தாங்க. மேலும் ஜாக்பாட் யோகம் புதன் திசை புதன் புத்தி, சுக்கிர திசை சுக்கிர புத்தி காலகட்டத்தில் கிடைக்குங்க. அதுபோல் செவ்வாய் திசை புதன் புத்தி நடக்கும் போதும், அதுபோல புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கும் போதும் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பணப்பிரச்சனை இருக்கு, பொருளாதாரத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னு கேட்டால் திருப்பதி சென்று பெருமாளை வழிபாடு செய்வது அல்லது 8 வாரங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாத்துவது, கல்கண்டு சாதம், இனிப்பு பதார்த்தம் வைத்து வழிபாடு பண்ணுறது, இதை நீங்கள் 8 வாரம் செய்யணுங்க. செஞ்சிங்கன்னா 8 வாரம் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுடைய பொருளாதார தேவை, பண தேவை பூர்த்தியாகுங்க.
சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட யோகங்கள் எந்த வயதில் கிடைக்கும்னா 33 வயது, 47 வயது, 52 வயது, 64 வயது, இந்த வயது காலகட்டத்தில் இந்த அதிர்ஷ்டங்கள் கிடைப்ப வாய்ப்பு இருக்குங்க. அதிலும் 27 வயது காலகட்டத்தில் 100க்கு 80% கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வயது காலகட்டங்களில் இதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபட தயங்காதீங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.